இப்போ சமூக வலைத்தளங்களில் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாய்காட் மால்தீவ்ஸ்னு ஒன்று போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே லக்ஷதீப் போங்க அப்படின்னு சொல்லி இந்தியன்ஸ்லாம் வந்து சமூக வலைத்தளங்களை டேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எதனால் இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம இந்தியனோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவங்க லக்ஷதீப்புக்கு போய் அங்கே அவரோட எக்ஸ்பீரியன்ஸை தன்னோட சமூக வலைத்தளமான எக்ஸில் பதிவிட்டார். ஸோ இதை ஃபாலோ பண்ண நிறைய பேர் ஓகே நல்லா இருக்குது, லக்ஷதீப் வந்து சூப்பராக இருக்குது, நாம ஏன் போகக்கூடாதுன்னு அவங்க கமெண்ட் பண்ண, இதை பார்த்தா மால்தீவ்ஸோட 3 எம்பி வந்து லக்ஷதீப் வந்து மால்தீவ்ஸ் வரைக்கும் வராது, மால்தீவ்ஸ் அளவுக்கு வராது, இங்கே இருக்கிற மாதிரி அங்கே வராதுன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டு இந்தியனோட பிரைம் மினிஸ்டரை பற்றி கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதுனனால இங்கே இருக்கிற இந்தியன்ஸ் எல்லாம் வந்து கோவப்பட்டு இனிமேல் மால்தீவ்ஸே போகக்கூடாது, பாய்காட் மால்தீவ்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த மால்தீவ்ஸோட பிரசிடெண்ட் வந்து பிரச்சனை பெருசாக ஆகக்கூடாது அப்படின்னு நினச்சி அவங்களோட எம்பிஸ் 3 பேர் வந்து யார் யார் வந்து இந்தியன்ஸ் அகேன்ஸ்டாக பேசினாங்களோ, கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருக்காங்களோ, பிரைம் மினிஸ்டர் பேசினவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் சீக்கிரம் சால்வ் ஆகி பழையபடி இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் நல்ல ஒரு குட் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும்னு நாம் கேட்டுக்கிறோம். So thank you for வாட்சிங் this video.